Hello viewers, welcome to serial neram. இப்போ த்ரீ ஜீரோ ஒன் எபிசோடில் Part one தான் பார்க்க போகிறோம். போன தடவை இதில் முடித்தோம் அப்படின்னா, அந்த கதிர், ஞானம், முல்லை மூணு பேரும் ஒரு இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அதோட முடிஞ்சு இப்போ அதோடைய கண்டினியூ. ஆமாம், அப்போ உடனே கதிர் வந்து க முல்லையை பார்த்து கேட்குறாப்புல, நீங்கள் அறிவுக்கு ஃபோன் போட்டு கூட நான் பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே, இந்த மாதிரி எந்நேரம் பார்த்தாலும் ஃபோன் போட்டாலும் தரமாட்டாங்க, இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போடுறாப்புல. அங்கே அறிவிட்ட பேசுன்னு சொன்னோடனே அவங்களும் ஃபோன் கொடுத்துட்டாங்க. அறிவிட்ட பேசுகிறாரு. கதிர் என்ன பேசுகிறாருன்னு பார்த்தோம்னா, கதிர் இந்த மாதிரி முல்லையும் அன்புக்கரசி வீட்டுக்கு வந்தாங்க, அவங்க இங்கேயே இருக்கட்டும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே அவள் அறிவுக்கரசி ரொம்ப கோவப்படுறான். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் பண்ண துரோகமெல்லாம் போதும், உங்களை நம்பிலாம் நான் என்ன ஏமாற மாட்டேன், ஏமாறவும் ஏமாற மாட்டேன் இனிமேல். அதனால் நீங்கள் முதல்ல அறிவுக்கரசியும் முல்லையும் அன்புக்கரசியை வீட்டை வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க, அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அந்த அறிவுக்கரசி நான் சொல்கிறத கேளுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறான் கதிர். ஆனால் பட் அவன் கேட்குற மாதிரி இல்லை, நீங்கள் முதல்ல முல்லைட்ட ஃபோன் கொடுங்க, நான் முல்லைட்ட தான் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி கதிர் வந்து முல்லைட்ட ஃபோன் கொடுத்துட்றாப்புல. உடனே அறிவுக்கரசி சொல்கிறான், முல்லை இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, அறிவுக்கரசியை கூப்பிட்டு அன்புக்கரசியை கூப்பிட்டுட்டு நீ வீட்டை விட்டு கிளம்பிடு அப்படின்னு சொன்னோன்னே ச ச சரிப்பா அறிவுக்கரசின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாப்புல முல்லை. உடனே அப்படியே சரி கதிர் மாமா ஞான மாமா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாப்புல. டேய் பேசாமல் இங்கே இருறா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அறிவுக்கரசிக்கு தெரிஞ்சுட்டு எங்களை கொன்னே போட்டுரு அப்படின்னு சொன்னோடனே கதிர் சொல்கிறாப்புல, அதெல்லாம் ஒன்றும் அறிவுக்கரசிக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் நான் பார்த்துக்கிறேன், தைரியமாக இங்கே இரு. அதுவும் இல்லாமல் இவனை இங்கே இருக்க வைக்கிறதுக்கு காரணம் ஒன்று இருக்குது. இப்போ அந்த ப அந்த அந்த பா பாட்டு வாத்தியானுடைய பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணை எப்படியாவது விரட்டணும் அப்படின்ற போது நீங்கள் இங்கே இருந்தால் தான் அது முடியும். அதனால் நான் சொல்கிறது கேளு, அறிவுக்கரசிக்கு தெரிஞ்சுட்டா தெரியாமல் நான் பார்த்துக்கிறேன், தெரிஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரின்னு சொல்லி முல்லை சொல்லிட்டாப்புல. அப்படியே அந்த சீன் இந்த சீனை கட் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்த மேலே எல்லா பேரும் மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஜனனி, சக்தி, அதுக்கப்புறம் ரேணுகா, நந்தினி, தர்ஷினி, பார்கவி, அப்புறம் தர்ஷன் எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி இவங்களை எப்படியாவது ஜெயிலில் தள்ளணும், நம்மகிட்ட தான் அந்த வீடியோ எவிடன்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு இவங்களை எப்படியாவது உள்ளே தள்ளிடணும் அப்படின்னு சொல்லி நந்தினி ஒரு எமோஷனலாக பேசிகிட்டே இருக்காங்க. ரேணுகாவும் அதே தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பெரிய மனுஷன் எங்கே தான் போய் தொலைஞ்சானே தெரியலையே, இங்கே அவங்க தம்பிக்கிட்டையும் சொல்லிட்டு போக கிடையாது, வீட்லையும் சொல்லிட்டு போக கிடையாது, எங்கே தான் போனான்னு தெரியலையேன்னு சொல்லி டென்ஷனில் இருக்காங்க. வந்தோடனே மொதல் வேலையை அவனை ஜெயிலில் தூக்கி அனுப்பிச்சணும். அதுக்கு ஜனனி நீ ஏற்பாடு பண்ணியிருக்கல அந்த வீடியோ தான்ப்பா ரொம்ப மெயின், அதை பத்திரமா வச்சிருப்பா அப்படின்னு சொன்னோடனே ஜனனி சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஷாக்காக ஷாக் ஆகிடுச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அக்கா நான் அந்த மாதிரி நீங்கள் பயப்படக்கூடாதுன்றதுக்காக, நீங்கள் தைரியமாக இருக்கணுன்றக்காக தான் அந்த வீடியோ என்கிட்ட இருக்குன்னு சொல்லி போய் சொன்னேன். ஆனால் உண்மையிலேயே என்கிட்ட அந்த வீடியோ கிடையாது, அந்த ஃபோன்லேயும் கிடையாது. அந்த வீடியோ வாங்குறதுக்காக தான் அந்த பையன்கிட்ட போயிருந்தேன், அந்த அஸ்வின்ற பையன்கிட்ட, கெவினோட ஃப்ரெண்டுக்கிட்ட. ஆனால் அவனும் வீடியோ தரேன்னு சொல்லி கடைசி டயத்தில் ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டான். அதான் என்ன பண்ணுறது தெரியாமல் டென்ஷனில் இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே, என்னம்மா சொல்கிற இந்த மாதிரி இதை வச்சு தான் அவனை உள்ளே தள்ளலாம்னு நினச்சிருந்தேன், இப்படியே நீ குண்டத்துக்கு போட்டையே அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, பேசாமல் இருங்க அப்படின்னா பிரச்சனை மேலுக்கு மேலே வளர்ந்துட்டே இருக்குது, அப்படின்னா கீழே நம்ம யாருமே இருக்கக்கூடாது, இருந்தால் அவங்களுக்கு டவுட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சரி கீழே போய் அந்த தர்ஷன் பார்கவி இந்த ரூமில் இருக்க எல்லா திங்ஸும் நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஜ நந்தினி சொல்கிறா. சொன்னோடனே உடனே ரேணுகா சொல்கிறா, ஏய் நீ போகாதடி, நீ போனேன்னா உன் மூஞ்சியில் இருக்கிற இந்த பயம் எல்லாமே தெரிஞ்சிடும், ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லி தெரிஞ்சிடும், அதனால் நீ எதுவும் போகாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இது bargavi darshan ப்ளஸ் darshini அந்த மூணு பேர்த்தையும் கீழே அனுப்பிச்சு போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் கீழே போகிறாங்க. ஏன்னா நீ கீழே போனேன்னா உன் முகமே காட்டி கொடுத்துறேன், நீ வெளியில் என்ன எதுவும் சொல்லலைன்னா கூட உன் முகமே காட்டி கொடுத்துறேன், அதை வச்சு உன் புருஷன் கண்டுபிடிச்சிருவியான் என்னமோ ஒன்றுன்னு சொல்லி, அதனால் நீ போகாததுனால சரி ஓகே இவங்க மூணு பேரும் போய் பொருள் எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லி போகிறாங்க. இதோடைய Part one முடிஞ்சிருச்சு. இன்னும் இவங்க கீழே போய் பொருள் எடுக்க போகிறாங்களா, இல்லை பொருள் எடுக்க போகிற நேரத்தில் எதுவும் பிரச்சனை வருமா, என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு வந்து பார்ட் டூவில் கம்மி சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, thank you so much for all.